அனைவருக்கும் வணக்கம். 12 ராசிக்கு ஐப்பசி மாதம் பலன் எப்படி உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளும். கும்பராசி நேயர்களே, ஐப்பசி மாதம் முழுவதும் சிறப்பான பலனை பெறப்போகும் மாதமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணமான தம்பதியருக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, பணியிட மாற்றம் உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு அதிக லாபம் உண்டாகும். பேச்சில் மட்டும் கவனம் தேவை. இல்லை என்றால் பேச்சால் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. ஜென்மத்தில் ராகு பகவான் இருப்பதால் கவனமாக இருக்கும். இம்மாதம் முழுவதும் சிறப்பான பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிக பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். மீனராசி நேயர்களே, ஐப்பசி மாதம் முழுவதும் அதிக பலனை பெறும் மாதமாக உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். எந்த விஷயத்திலும் பொறுமையாக சிந்தித்து செயல்பட்டால் பாதிப்பு வராமல் பார்த்து கொள்ளலாம். வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. அடுத்தவருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்க்கவும். உறவினராலும் செலவுகள் உண்டாக வாய்ப்புள்ளது. உறவினரிடம் கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கவும். சொந்த தொழிலில் ஏற்றம் உண்டாகி லாபம் உண்டாகும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். இம்மாதம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். குரு வாழ்க, குருவே துணை.